الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, கிருபையுள்ள நாயகமே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எங்களால் மீட்டெடுக்க முடியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை முழுமையாக மன்னிக்கக்கூடியவன் நீ ஒருத்தன்தான் யா அல்லாஹ். லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா அல்லாஹ். உன்னை தவிர எங்களுடைய பாவங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பல விஷயங்களை நாங்கள் பாவம் என்று அறிந்தும் அதை செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை யா அல்லாஹ். இருந்தாலும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலே நாங்கள் மாட்டிக்கொள்கின்றோம் யா அல்லாஹ். நப்சினுடைய ஊசலாட்டத்திலே நாங்கள் மாட்டிக்கொள்கின்றோம் யா அல்லாஹ். ஷைத்தானுடைய வலையிலே சிக்கி தவிக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களை முழுமையாக நீ பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தை நாடி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா அல்லாஹ். என்னுடைய தாயை விடவும் மேலான கருணையுடையவனே யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை நாடி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். நாங்கள் என்னதான் பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்கணும்னு நினைச்சாலும் யா அல்லாஹ், யா அல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய குதிரத்து உன்னுடைய குவத்தில் இல்லாமல் எங்களால் நன்மையும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் எங்களால் பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கவும் முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எப்படிப்பட்ட குதிரத்து, அந்த குதிரத்தை கொண்டு எங்களுக்கு உதவி செய்வாயாக யா அல்லாஹ். ஒரே சக்தி, அதை கொண்டு நாங்கள் நன்மை தீமையை தேர்ந்தெடுக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா நேரங்களிலும் உன்னுடைய குதிரத்தை யா அல்லாஹ் நலவின் பக்கம் நன்மையின் பக்கம் உபயோகப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
எங்களுடைய பெற்றோர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த ரமலானுடைய நோன்பின் பொருட்டினால் எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு பிடித்தமான நேரத்திலே அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உனக்கு பிடித்தமான நோன்பை நோட்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். உனக்கு பிடித்தமான மாதமான ரமலானிலே அமர்ந்து இருக்கின்றோம் யா அல்லாஹ். அதுவும் உனக்கு பிடித்தமான இஃப்தாருடைய நேரத்திலே அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். அதிலும் உனக்கு பிடித்தமான உன்னுடைய அடியான் உன்னை அழைப்பதை விரும்புகின்றாய் யா அல்லாஹ். உனக்கு விருப்பமான செயல்களை எல்லாம் ஒன்று கூட நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். இந்த அமல்களை எல்லாம் யா அல்லாஹ் ஆதரவு வைத்து யா அல்லாஹ் வசீலாவை வைத்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, சின்ன வயசிலிருந்து யா அல்லாஹ் அவர்களுடைய கனவை எல்லாம் எங்களுக்காக மாற்றினார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, தன்னுடைய பிள்ளை எப்படி வளர வேண்டும் என்று பார்த்து பார்த்து அவர்களுடைய தூக்கத்தை விட்டு எங்களை தூங்க வைத்தார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய பசியை போக்காமல் எங்களுடைய பசியை போக்கினவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்கள் படிக்காவிட்டாலும் எங்களை படிக்க வைத்தவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு தன்னுடைய மகன்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யார் யார் வீடுகளிலெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கின்றதோ யா அல்லாஹ் முழுமையாக தீர்த்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வட்டி என்னக்கூடிய கூடிய விஷயத்தை விட்டு எங்களை முழுமையாக பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், செல்வத்திலே செல்வச் செழிப்பை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பால் ஜகாத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு எங்களை செல்வந்தர்களாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். இதே போன்று எங்களுடைய உஸ்தாதுமார்களே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் சிறந்த மாணவர்களாக உருவாக வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் இந்த இஃப்தாருடைய நோன்பாளிகளுடைய சிறப்பின் பொருட்டு நான் கேட்கின்றோம் யா அல்லாஹ். நோன்பாளிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தின் பொருட்டு நான் கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய உஸ்தாதுமார்களை யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை தந்து அவர்களை கொண்டு பலவிதமான இதனுடைய ஹிதுமத்தை அவர்களை கொண்டு வாங்கிக் கொள்வாயாக யா அல்லாஹ். உன்னுடைய வேலைகளை எல்லாம் அவர்களை கொண்டு வாங்கிக் கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களும் எங்களுடைய உஸ்தாதுமார்களும் நாங்கள் எப்படி உருவாக வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படி உருவாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் 7 வருடம் முடித்து நாங்கள் செல்லும் பொழுது ஒரு முழுமையான முக்கம்மிலான ஆலிம்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான நலன்களையும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான பாவங்களை விட்டும் எங்களை முழுமையாக பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே யா அல்லாஹ், பின்னால் ஒரு குழப்பமான காலகட்டம் வரும் என்று சொன்னார்களே, அந்த காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான குழப்பங்களும் சூழ்ந்த, எல்லா விதமான பொறாமையும் சூழ்ந்த, எல்லா விதமான சோதனைகளும் சூழ்ந்த இந்த சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த நேரத்திலே மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபக்ஃபலஹு அஜ்ர மியாத் ஷஹீத் என்று சொன்னார்களே யா அல்லாஹ். அந்த நேரத்திலே நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை யா அல்லாஹ் அணுவணுவாக பேணி 100 ஷஹீதுகளுடைய நன்மையை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பல்வேறு நபிமார்கள் கேட்டும் கிடைக்காத இந்த உம்மத்திலே எங்களை கொண்டு வந்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியமத்துகளை யா அல்லாஹ் எங்களால் எண்ணிவிட முடியாது யா அல்லாஹ். அதற்கெல்லாம் எங்களால் நன்றி செலுத்த முடியாது யா அல்லாஹ். நாங்கள் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அதற்கு ஈடாகாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, என்றாலும் நாங்கள் அதையெல்லாம் அறியாமல் பாவத்திலே மூழ்கி கிடக்கின்றோம் யா அல்லாஹ். பாவத்திலே மூழ்கி கிடக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த பாவத்தை விட்டு முழுமையாக எழுந்து வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதத்திலையும் எங்களுக்கு நலவை தந்தாய் யா அல்லாஹ். பல்வேறு ரமலானை எங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தாயா அல்லாஹ். இதற்கு பிறகும் பல்வேறு ரமலான்களை நாங்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, 26வது நோன்பை நாங்கள் அடைந்து விட்டோம் யா அல்லாஹ். நாளையோ எங்களுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கின்றது யா அல்லாஹ். அதை முழுமையாக அடைந்து யா அல்லாஹ் அதிலே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலவிதமான சஹாபாக்கள் எல்லாம் யா அல்லாஹ் சஹாபாக்களிடத்திலே பேரெடுத்தார்களே அல்லாஹ், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று. யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களும் உன்னை பொருந்தி கொண்டார்கள், நீயும் அவர்களை பொருந்தி கொண்டாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட பொருத்தத்தை எங்களுக்கும் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் பாவிகள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பாவம் செய்யக்கூடிய சாதாரணமான பலகீனமான அடியார்கள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய முகத்தை பார்க்காத யா அல்லாஹ். எங்களுக்காக உழைக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்களும் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய முகத்திற்காக எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவாயாக யா.
எங்களுடைய தலைவர் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டு நான் கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்திலே உன்னை நேசிப்பவர்களை நீ எப்படியெல்லாம் வாழ வைப்பாயோ அப்படியெல்லாம் எங்களை வாழ வைப்பாயாக யா அல்லாஹ். உன்னுடைய நேசிக்கக்கூடிய நேசர்களுடைய கூட்டத்திலே, ஆஷிகீன்களுடைய கூட்டத்திலே எங்களையும் சேர்த்து விடுவாயாக யா அல்லாஹ். பெருமானாரை நேசிக்கக்கூடிய ஆஷிகே ரசூலாக எங்களையும் ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை எப்படியெல்லாம் அறிய வேண்டும், அறிந்து வணங்க வேண்டும் என்று சொன்னார்களோ அப்படி அறிந்து வணங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். வாழ்க்கையில பலவிதமான பல பல நூறு கணக்கான ஹஜ்ஜும்ராக்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்கள் மீது முழுமையான மஹப்பத்தை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய குர்ஆனை எங்களுக்கு அருட்கொடையாக தந்திருக்கின்றார் யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய முஅஜிஸாத்தாக இன்று வரையிலும் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றது யா அல்லாஹ். உன்னுடைய கலாம் ஷெரீஃபே யா அல்லாஹ் ஆசையாக இருக்கின்றது யா அல்லாஹ். அதை முழுமையாக மனனம் செய்து ஹாஃபில்களாக உருவாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அது எங்களுடைய மனதிலே நாங்கள் சுமக்க வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய கலாமை பாதுகாக்கக்கூடிய ஹாமிலல் குர்ஆனாக, ஹாஃபிலல் குர்ஆனாக எங்களை ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், அந்த குர்ஆனுடைய அர்த்தங்களை சுமக்கக்கூடிய ஆலிம்களான முக்கம்மிலான ஆலிம்களாக எங்களை ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதனுடைய வாழ்க்கையை சுமக்கக்கூடிய வலிமார்களாக எங்களை ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வாழ்க்கையிலே யா அல்லாஹ், இந்த துன்யாவிலே யா அல்லாஹ் உனக்காகவே வாழ்ந்து மன் கான லில்லாஹி கானல்லாஹு லஹு, யா அல்லாஹ் உனக்காகவே முழுமையாக இருந்து நாங்கள் இறுதியிலே உன்னையே பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான விஷயங்களிலும் நீயே போதுமானவனாக எங்களுக்கு ஆகிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ எங்களுக்கு கட்டமைத்திருக்கின்றாயோ அதெல்லாம் நலவாக இருக்கும் என்று எண்ணி நாங்கள் முழுமையாக வாழ வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் கபீர் என்று சொல்லுகின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் கூட்டத்துக்கு மத்தியில் இருக்கும் பொழுது உன்னை அஞ்சுகின்ற அளவிற்கு எங்களுடைய தனிமையிலே நாங்கள் உன்னை அஞ்சுவதில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, தனிமையில் இருக்கக்கூடிய விஷயங்களிலும் யா அல்லாஹ், மறைவான நேரத்திலும் யா அல்லாஹ் உன்னை முழுமையாக பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அந்த ஹஷியத்தை தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா நிலைகளும் வெற்றியை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தனக்கு வேண்டும் என்று கேட்டார்களோ அதெல்லாம் எங்களுக்கும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எதை விட்டெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அது விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா வ நிதாஅனா வ முனாஜாத்தினா பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.